சுத்துருவேன், அவங்க சொன்ன மாதிரி சைட் அடிச்சுட்டு திரிஞ்சிட்டு இருப்பான். இந்த மொரட்டு சிங்கிள்ன்றவனோட சேட் ஹிஸ்டரியை மட்டும் எடுத்து பார்த்துருங்க. I love you, I love you, I love you, I love you, forward message எல்லாத்துக்கும் I love you.
ஆ.
அதுதாங்க ஏன் அந்த மொரட்டு சிங்கிள் கேங்கு.
ஆஹா, அருமை. ஆ.
சார், அதுக்கு அது அர்த்தம் இல்ல. நாங்கெல்லாம் யாருக்குமே பாரபட்சம் பாக்குறது இல்ல, அப்படியே தூவி விடுறது.
ம்.
எங்க மனசுல இந்த இது வேறுபாடே இல்ல சார்.
சரி.
இதை கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம சொல்றோம், இது ஒரு பொழப்பு. ஆ?
நீங்க ஒரு பொண்ண லவ், நீங்களே லவ் பண்றேன்னு வெக்கலாம் உட்காந்துருக்கோம், அப்ப எங்களுக்கு என்ன சார்?
ஆ, சரி. ஆ.
இப்ப நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல ஒரு சர்வே கூட நீங்க எடுத்து பாருங்களேன்.
சரி.
கமிட் ஆனவனோட முக்காவாசி ஃப்ரெண்டு மொரட்டு சிங்களா தான் சார் இருப்பான். ஏன் தெரியுமா?
ஆ. ம்.
இவன் லவ் பண்ற டார்ச்சர் தாங்க முடியாம லவ்வையே வெறுத்து போய் மொரட்டு சிங்கிளானவன் தான் சார் அதிகம்.
ம்.
அதுலயும் இவன் டார்ச்சர் பண்ணுவான் பாருங்க சார். அவளை போய் பாக்குறதுக்கு ஃப்ரெண்டுன்ற பேர்ல எங்களையும் இழுத்துட்டு போயிட்டு பஸ் ஸ்டாண்ட்லயும் கோயில் வாசல்லையும் மொட்டை வயல்ல நிக்க வைப்பான் சார். எள்ளு என்னைக்கு காயுது, எலி புழுக்கு ஏன் சார் கேந்து காயணும்?